நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டி எப்ப சோழன், Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நான் விளையாட ஆரம்பித்தால் சீனா அழிந்துவிடும், சீனாவுக்கு பயங்கர மிரட்டல் விட்ட டொனால்டு ட்ரம்ப்பு. அது மட்டும் இல்லைங்க, உலகத்துக்கே மிரட்டல் விட்டுருக்காருங்க. ஏன் திடீர்னு உலகத்துக்கே மிரட்டல் விடணும் ட்ரம்ப்பு அப்படின்னு பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, அமெரிக்காவில் ட்ரம்ப்புக்கு அழுத்தங்கள் அதிகரிக்கிறதுங்க. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமைகள் வந்து ட்ரம்ப்புக்கு அறிவுரை வழங்குகின்றோம் என்ற கருத்தை பொதுவெளியில தெரிவிப்பதனால அமெரிக்காவில் ட்ரம்ப்பினுடைய செல்வாக்கு வீழ்ச்சி அடைந்து கொண்டு வருகிறது. இப்படி நம்முடைய பெயர் வீழ்ச்சி அடைவதற்கு யாரெல்லாம் காரணமா இருக்கின்றார்களோ அவங்க அத்தனை பேருமே வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்துட்டார் ட்ரம்ப். அதனாலையும் வந்து ட்ரம்ப் அமெரிக்காவில் சர்வாதிகாரியாக மாறுகின்றாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. பொதுமக்கள் மத்தியிலும் வந்து ட்ரம்ப்பினுடைய செல்வாக்கு சரிந்திருக்கிறது. இப்போ ட்ரம்ப் யாரை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதையெல்லாம் தாண்டி மீண்டும் அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஏண்டா இந்தியாவுக்கு வரியை நாங்க அதிகரிச்சிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நாளையிலிருந்து இந்தியாவுக்கான வரி உயர்வு அமலுக்கு வருகிறது. அமெரிக்காவுடைய வர்த்தக கூட்டமைப்பானது தெளிவா சொல்லிடுச்சு. அதை எப்படி இந்தியா எதிர்கொள்ள போகுது அப்படின்ற விஷயத்தையும் நேற்று குஜராத்தில் மோடி அவர்கள் அறிவித்து விட்டாரு. ஸோ ஒட்டுமொத்த செய்தியை ஒவ்வொன்றா பார்த்துடலாம். திடீர்னு சீனாவை எதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மிரட்ட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கும். சீனாவை பொறுத்த வரைக்கும் ரேர் எர்த் எலிமெண்ட் ஆனது சீனா கிட்ட அதிகமாக இருந்தாலும் அமெரிக்காவுக்கு தேவையான ரேர் எர்த் எலிமெண்ட்டை அனுப்புவதிலிருந்து கொஞ்சம் சுணக்கம் காட்டுகிறது. ஒருவேளை சீனாக்காரன் எங்க நாட்டிலே இல்லப்பா, பற்றாக்குறையா இருக்குது அப்படின்னு கணக்கு காட்டி திடீர்னு விலை உயர்ந்து போச்சு, இந்த விலையை கொடுத்தாதான் நான் ஏற்றுமதி பண்ணுவேன் அப்படின்ற முடிவுக்கு வரப்போறானா என்னவோ தெரியல. சீராக ரேர் எர்த் எலிமெண்ட் ஆனது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகலை. அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பற்றாக்குறையை சந்திக்கிறது. அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் திடீரென வந்து சீனாவுக்கு மிரட்டல் விட்டிருக்கிறாரு. உங்க எல்லாருக்கும் தெரியும், குருடாயில் தான் உலகத்தை மாற்றி அமைத்தது. பாலைவன நாடுகள் அத்தனையும் பணக்கார நாடுகளாக மாறிச்சு. உலகமே குருடாயிலுக்காக ஏங்கி தவித்தது. ஆனால் இப்போது உலகமே ரேர் எர்த் எலிமெண்ட் மூலமாகத்தான் சுயர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாகத்தான் சிப்பு தயாரிக்கப்படுகிறது. போக்குவரத்து வாகனங்கள் இருந்து இன்டெலிஜென்ட் வரைக்கும் எல்லாமே வந்து ரேர் எர்த் எலிமெண்டால் தான் இன்னைக்கு இயங்கி கொண்டிருக்கிறது. ஸோ இப்படி இருக்கின்ற தருணத்தில் இந்த மார்க்கெட்டை சீனா சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுமா இல்லையா? அதற்காக அமெரிக்காவுடன் போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இப்போது ரேர் எர்த் எலிமெண்ட்டை ஏற்றுமதி பண்ணலை. இது ட்ரம்ப்பை கோபப்படுத்தி இருக்கிறது. அதுக்கு தான் வந்து ட்ரம்ப் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, சீனா இடத்துல சீட்டு கட்டுல சில சீட்டுக்கள் இருக்குது, அதை வச்சுக்கிட்டு அவங்க விளையாடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை விட சிறந்த சீட்டுக்கள் எங்கிட்ட இருக்குது, அதை வச்சு நான் விளையாடின சீனா அழிந்தது. அதனால எங்கிட்டையும் சீட்டு கட்டு இருக்குது, அதுலயும் சீட்டுக்கள் இருக்குது, நான் விளையாடுவேன் என்று சீனா நினைத்தால் தன்னுடைய தலையில அதுவே மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி ஆகும் அப்படின்னு மிரட்டல் விட்டிருக்கின்றார். எங்களுக்கு தேவையான ரேர் எர்த் எலிமெண்ட்டை சீனா ஏற்றுமதி பண்ணித்தான் ஆக வேண்டும். முரண்பாடு பிடித்தால் மீண்டும் வரி நூத்தி நாற்பத்தஞ்சு இருநூறு சதவீதமாக உயர்த்துவேன். தொண்ணூறு நாளைக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. நிம்மதி பெருமூச்சுலா விடவே முடியாது, நாளைக்கே ரத்து பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து நான் விளையாட ஆரம்பித்தால் சீட்டுக்கட்டு மூலமாக சீனா அழிந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாருங்க. ஆனா சீனாவுக்கு இதை பற்றி கவலை இருக்குதான்னு கேட்டீங்கன்னா, சீனா ஒரு சர்வாதிகாரி நாடு. அது கம்யூனிஸ்ட் நாடாவே இருந்தாலும் அது ஒரு சர்வாதிகாரி நாடு. அங்க மக்களை பொறுத்த வரைக்கும் எதுவும் எதிர்த்து கேள்வி கேட்க போறது கிடையாது. உற்பத்தி செஞ்சு சீனாவில் அப்படி அடக்கி வைத்திருந்தாலும், அங்க பொருள் உற்பத்தி செய்து தேக்கமடைந்திருந்தாலும் அந்த நாட்டில் இருக்கிறவங்க யாரும் கேள்வி கேட்க போறதில்லை. பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தாலும் சரி, வேலைவாய்ப்பு இல்லை என்றாலும் சரி, விலை உயர்வு என்றாலும் சரி, சீனாவில் இருக்கக்கூடிய மக்கள் பொது வழியிலிருந்து போராட முடியுமா? விலையேற்றம் ஏன் என்று கேட்க முடியுமா? அதனால சீனாவை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகள் எவ்வளவுதான் நெருக்கடி கொடுத்தாலும் சீனாக்காரன் கவலைப்பட மாட்டான். ஏன்னா பொதுமக்கள் வாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டு இருக்கிறது, சுதந்திரம் கிடையாது, ஜனநாயகம் இல்லை. அதனால சீனாவுடன் ட்ரம்ப் ஏற்கனவே மோதி தோத்து போயிருக்கிறாரு வரி உயர்வை அறிவித்து. கடைசியில் ட்ரம்ப் அவர்கள் தான் வந்து சீனாவிடம் இருந்து வரி உயர்வை திரும்ப பெற்றாரு, தள்ளி வச்சாரு. இப்ப மீண்டும் அதே வரி உயர்வை காட்டி சீனாக்காரனை மிரட்டுறாரு ட்ரம்ப். ஆனா சீனாக்காரன் மிரள்வானா? ஆனால் சீனாவுக்கு இப்படி மிரட்டல் விட்டிருக்கிற இந்த தருணத்துல உலக நாடுகளுக்கெல்லாம் இன்னொரு மிரட்டலை விட்டிருக்கிறாரு. அதாவது உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நாடுகளும் வந்து அமெரிக்காவுடைய சமூக வலைத்தளங்களையும் தொழில்நுட்ப நிறுவனங்களையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அந்தந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் அந்த தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கும் சமூக வலைதளங்களுக்கும் சில வரி விதிப்பை வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வரி விதிப்பை போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அமெரிக்காவுடைய தொழில்நுட்ப நிறுவனங்களாக இருக்கலாம், இல்லை சமூக வலைதளங்களாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாட்டிலையும் சட்டத்திட்டம் இருக்கு இல்லையா, அந்த சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்படணும் இல்லையா? அதனால சமூக வலைத்தளங்களை கட்டுப்படுத்துவதற்காக சட்டத்திட்டங்களை இயற்றியிருக்கின்றார்கள், கொள்கை வழிமுறைகளை வகுத்திருக்கின்றார்கள். சீனாவுடைய சமூக வலைத்தளங்களுக்கும் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கும் கூடுதல் வாய்ப்பாக அமைஞ்சிடும், சீனாவை ஊக்குவிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் டிஜிட்டல் வரி போடுறோம், எங்க நாட்டுக்கான சமூக வலைதள சட்டங்களை இயற்றுகின்றோம், நாங்கள் கொள்கைகளை வகுத்திருக்கிறோம் என்று சொல்லிட்டு அமெரிக்க நிறுவனங்களை முடக்க பார்க்குறீங்க. இப்படி அமெரிக்கா நிறுவனங்களுக்கு எதிராக சட்டத்திட்டங்களை இயற்றி கொள்கைகளை வகுத்து சீனாவுடைய தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு வழிவகை செய்தீங்கன்னா அதற்கு பிறகு அமெரிக்காவுடைய கோபத்துக்கு ஆளாவீங்க. அதனால எந்த விதத்திலும் சரி, நீங்க இயற்றுகின்ற சட்டமானது அமெரிக்காவுடைய சமூக வலைதளங்கள், தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிராக இருக்கக்கூடாது. நீங்க அமெரிக்காவுடைய தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் சமூக வலைதளங்களை துச்சமென நினைக்கக்கூடாது. எங்களுடைய தொழில்நுட்ப நிறுவனங்கள் சமூக வலைதளங்களுக்கு உரிய மரியாதை தரணும், அமெரிக்காவுக்கு உரிய மரியாதை தரணும். அப்படி மரியாதை தரவில்லை என்றால் என்ன ஆவீங்க தெரியுமா? உங்களுக்கு தேவையான சிப்பை அமெரிக்காவில் வந்து ஏற்றுமதி பண்ண மாட்டோம். மின்னணு பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்க நாட்டுக்கு வந்து சேராது, விலையேற்றம் அதிகரிக்கும், மீண்டும் வரி கூடும். அதனால அமெரிக்கா அமெரிக்கா நிறுவனங்களுக்கு உரிய மரியாதை நீங்க தந்தாகணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் தன்னுடைய சமூக வலைதளத்துல இந்த கருத்தை பதிவிட்டு இருக்கின்றார். மொத்தத்துல ஐரோப்பிய நாடுகள் எப்படி அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்டு அடிமையா இருக்கிறதோ அதே மாதிரி உலக நாடுகளும் கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் நினைக்கிறாருங்க. மின்னணு சேவை பரிவர்த்தனையா இருக்கலாம், அதன் மீது விதிக்கப்படுகின்ற முழு வரியும் ஐரோப்பிய நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ரத்து பண்ணிருக்குது. ஜீரோ வரி தான் இன்னைக்கு இந்த மின்னணு பரிவர்த்தனைக்கு ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா நாடுகளுக்கு இடையில தொடர்கிறது. அதே மாதிரியான ஒரு சேவையை மற்ற நாடுகளும் வழங்கணும். இப்ப நம்ம நாட்டில் சோசியல் மீடியா எது இருக்கிறது? மெட்டா நிறுவனம் இருக்குது. அது என்னென்ன சேவைகளை வழங்குது? வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, இப்படியாப்பட்ட சமூக வலைத்தளங்கள் மெட்டா நிறுவனத்திடம் இருக்கிறது. அதுக்கப்புறம் கூகுள் நிறுவனம், குரோம் இருக்குது, கூகுள் இருக்குது, எத்தனையோ இருக்குதுங்க அது. அதுக்கப்புறம் அமேசான் இருக்குது. இந்த மாதிரி பெரு நிறுவனங்கள் ஒரு நாட்டில் வந்து தங்களுடைய தொழிலை தொடங்கணும்னா அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை கடைபிடிக்கணும். அதோட இந்த நிறுவனங்கள் மீது அந்தந்த நாடு வரி விதிக்கும். ஸோ இந்த வரியெல்லாம் இனிமே குறைக்கணும், இல்லை வரியே இல்லாத நிலையை உருவாக்கணும். நீங்க வரி விதிப்பதனால இந்த நிறுவனங்களை கட்டுப்படுத்துக்கிற மாதிரி சட்டம் போட்டதுனால சீன நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் செலுத்துகிறது உலகத்துல. ஸோ சீன நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான வரியா இருந்தாலும் சரி, குறைவான வருமானமா இருந்தாலும் சரி, நம்முடைய தொழில்நுட்ப நிறுவனங்கள் உலகத்தை ஆள வேண்டும் என்பதற்காக சீனா அவன் பாட்டுன்னு கண்மூடித்தனமாக உலகத்துல பரவிக்கிட்டு இருக்கிறான். அதை கட்டுப்படுத்தணும்னா எங்க நிறுவனத்தின் மீது இருக்கக்கூடிய தடைகளை நீங்க நீக்கணும், அழுத்தத்தை குறைக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கின்றாருங்க. இப்போ இந்தியாவுக்கு எதிராக தான் இது பேசியிருப்பதாக சர்வதேச பார்வையாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா மீண்டும் இந்தியா சீனா உறவானது மேம்பட்டு கொண்டு வருது. ஏற்கனவே இந்தியாவில் டிக்டாக் இருந்தது. ஸோ ஒரு நிமிட வீடியோ மட்டும் போடுவாங்க சோசியல் மீடியாவில். அது மீண்டும் இந்தியாவுக்கு வரப்போகுதுன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முழுமையாக அதுக்கு அனுமதி வழங்கலை. இப்படி சீன நிறுவனங்கள் வந்து இந்தியாவில் கோல் வச்சுச்சுன்னா நூற்றி நாற்பத்தைந்து கோடி பேர், அமெரிக்கா நிறுவனங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்படும். அதனால தான் அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவுடைய நிறுவனங்களுக்கும் உரிய மரியாதை கொடுங்க, இல்லைன்னா சிப்பு மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி கிடையாது, வரி அதிகரிப்பேன் அப்படின்னு மிரட்டி இருக்கிறாரு ட்ரம்ப். அது மட்டும் இல்ல, அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு நாங்க ஏன் தெரியுமா வரி விதித்தோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது, எண்ணெய் என்ற ஒரு பொருளை வைத்து ரஷ்யா உலக நாடுகளிடம் இருந்து பணங்களை கொள்ளையடிக்கிறது. இந்த கொள்ளையை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்க இந்தியா மீது வரியை அதிகரித்தோம். ரஷ்யாவிடமிருந்து உலக நாடுகள் எண்ணெய் வாங்குவதை நிறுத்தவில்லை என்றால் உலகத்துல தனிமைப்பட்டு போவீங்க. நீங்க ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குறதை நிறுத்துங்க, நாம மீண்டும் உலகளாவிய பொருளாதாரத்துல ஒன்றிணைவோம். அப்படி இல்லை என்றால் நீங்க உலக பொருளாதாரத்திலிருந்து தனிமைப்பட்டு போவீங்க அப்படின்னு மிரட்டல் விட்டுருக்கிறாருங்க இந்தியாவுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு அமெரிக்கா மட்டும்தான் இந்தியா மீது வரியை அதிகரித்திருக்கிறது. அதுக்கு பிறகு உலக நாடுகள் வந்து ரஷ்யா கூட வர்த்தகம் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்கோம் பாருங்க. அந்த மாதிரி ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குகின்ற எல்லா நாடுகள் கிட்டையும் உலக நாடுகள் வர்த்தகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை வச்சிரும். அப்ப அந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா தனிமைப்பட்டு போகும் அப்படின்னு ஜேடி வான்ஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு பகிங்கர மிரட்டல் விட்டிருக்கிறாருங்க. இத்தனைக்கும் ஹைதராபாத்ல பிறந்த பெண்ணை தான் வந்து ஜேடி வான்ஸ் அவர்கள் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவரு துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற உடனே நம்ம மோடி கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கின்னு போனாரு. காசிலாம் வந்து தரிசிச்சுட்டு போனாங்க. குழந்தை குட்டியோடு வந்தாரு. அவங்க குழந்தைங்க கூட மோடி அவர்களை பார்த்து தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டாங்க. ஜேடி வான்ஸனுடைய மனைவி மோடியுடைய ரசிகை, உயிரையே கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஸோ இப்படி இந்தியாவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவரே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை மிரட்டி இருக்கிறாரு. இப்படி அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் இருக்குது. ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் இந்தியாவுக்கு எதிராக தான் பெரிய நடவடிக்கையில் இறங்கிக்கிட்டே இருக்கிறாரு. நாளைக்கு இருபத்தஞ்சு சதவீத கூடுதல் வரி விதிப்பானது அமலுக்கு வருகிறது. இதற்கு எதிராக பராக் ஒபாமாவுடைய ஆட்சியில வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஜான் கெரி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவே முடியாதா? நம்முடைய ட்ரம்ப் அவர்கள் கூப்பிட்டா மோடி அவர்கள் வரவே மாட்டாரா? இது வரைக்கும் உலக நாடுகள் மீது வரி விதித்து ட்ரம்ப் ஏதாவது சாதித்திருக்கின்றாரா? எந்த நாடாவது வந்து இந்த வரி விதிப்பின் மூலமாக ட்ரம்ப் சொல்றது சரிதான் என்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்களா? எந்த ஒரு நாட்டையாவது கட்டுப்படுத்த முடிந்திருக்கிறதா? அப்படி வரி விதிப்பின் மூலமாக அமெரிக்காவுடைய வர்த்தகம் கெட்டு போச்சா? இல்ல அந்த நாடு நமக்கு அடிபணிந்து விட்டதா? இந்தியா மீது வரி விதிப்பது அமெரிக்காவுக்கு நல்லதா இல்ல இந்தியாவுக்கு நல்லதா? யாருக்குமே நல்லது கிடையாது. ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் தவறாக போகிறது. இந்தியாவை மிரட்டி சிக்கல்ல மாட்டிக்கொள்ள வேண்டாம், கடைசியில அமெரிக்கா தனிமைப்பட்டு போகும் அப்படின்னு பராக் ஒபாமாவுடைய ஆட்சியில வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஜான் கெரி அவர்கள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இவர் தான் வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக தேர்தலில் போட்டியிடுவார் என்று சொன்னாங்க. ஆனா நல்வாய்ப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஹிலாரி கிளின்டன் அவர்கள் வந்து போட்டியிட்டாங்க அந்த தருணத்துல.
இப்ப ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி வரிசையில் இருந்து தன்னுடைய நெருங்கிய வட்டாரம் வரைக்கும் ட்ரம்ப்புக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா உலக நாடுகளுக்கு கண்ணா பின்னான்னு வரி விதித்த பிறகு அந்த நாட்டில் பொருளாதார சீரழிவை கண்கூடா பார்க்குறாங்க. எதுவுமே முன்னேற்றம் அடையவே இல்லை. அப்போ நட்பு வட்டாரங்களோ அல்லது எதிர் வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்களோ ட்ரம்ப்புக்கு ஆலோசனை வழங்கத்தானே செய்வாங்க. ஈகோவை விட்டுட்டு நாட்டுடைய வளர்ச்சியை பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதுலேயும் நோபல் பிரைஸ் வாங்க வேண்டும் என்பதற்காகவே வந்து உலக நாடுகளை மிரட்டி உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால தான் ஜான் போல்டன் தெரியுமா, நம்ம ட்ரம்ப்பினுடைய நெருங்கிய கூட்டாளி நண்பன், அவர் வீட்டில் எஃப்பிஐ ஆனது போய் ரெய்டு நடத்தியிருக்கிறதுங்க. தவறான தகவலை தந்தார் என்ற அடிப்படையில் அவங்க வீட்டில் போய் சோதனை செய்தாங்களாம். எஃப்பிஐ போனாவே ஒரு இடத்துக்கு அவங்கள கைது பண்ணிடுவாங்க. ஆனால் ட்ரம்ப்பினுடைய நெருங்கிய நண்பர் இந்த ஜான் போல்டன், ஆனால் அவர் வீட்டிலே ரெய்டு போயிட்டு அவரை கைது பண்ணால் அது ட்ரம்ப்புக்கு தான் அசிங்கம். அதனால அவரை கைது பண்ணலை. அதனால எஃப்பிஐ தலைவராக இருக்கக்கூடிய காஷ் பட்டேல் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சட்டத்தின் முன்பாக அனைவரும் சமம், யாரும் வந்து பார்த்தீங்கன்னா மேலானவர்கள் கிடையாது. அதனால் சந்தேகம் இருந்தால் யார் வீட்டில் வேண்டுமானாலும் சோதனை செய்வோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஜான் போல்டன் தான் சொன்னார், இந்தியா கூட விளையாடாதீங்க, இந்தியா கிட்ட நீங்கள் எவ்வளவுதான் எதிர்ப்பு காட்ட காட்ட அவங்க வளருவாங்க. அமெரிக்கா மட்டுமே அவங்களுக்கு மார்க்கெட்டு கிடையாது, அவங்களுக்கு ஏகப்பட்ட மார்க்கெட்டுகள் இருக்குது. எப்போது அமெரிக்கா எதிர்க்கிறது என்று சொல்றாங்களோ அப்போது அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகள் இந்தியாவை ஆதரிக்க தொடங்கிடுவாங்க. அப்படி இந்தியாவை உலக நாடுகள் ஆதரிக்க தொடங்கி அமெரிக்கா தனிமைப்பட்டு போனா அதை எதிர்கொள்ளவே முடியாது. இந்தியாவும் நம்முடைய எதிரியுடன் கைகோர்த்தார்கள் என்றால் அமெரிக்கா அழிஞ்சது அப்படின்னு ஜான் போல்டன் அவர்கள் வெளிப்படையா சொன்னாங்க. நம்ம நேற்று கூட பேசியிருந்தோம், நிக்கி ஹாலே அவர்கள் வந்து ட்ரம்ப்புடைய சொந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க, அவங்க கூட அறிவுரை வழங்கினாங்க. ஆனா ட்ரம்ப் அதை கேட்டுக்கொள்ளவே இல்லை. நீ இந்தியா வம்சாவளி, அதனால தான் இந்தியாவுக்கு ஆதரவாக பேசுறேன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணாங்க. அதனால இன்னைக்கு அரசியல் ஆளுமைகள் நெருக்கடி கொடுக்குறாங்க. ஆனா ட்ரம்ப் எதையும் காதுல போட்டுக்க மாட்டாரு. நாளைக்கு வரியானது அமுலுக்கு வருகிறது. நம்ம மோடி குஜராத்ல இருந்து சொல்லிட்டாரு, எவ்வளவு அழுத்தங்கள் வந்தாலும் சரி இந்தியா யார் காலிலும் விழாது, யாருக்கும் அடிபணியாது, நாம வேற ரூட் எடுத்தாச்சு, எதுவும் பண்ணிட முடியாது என்று தெளிவா சொல்லிட்டாரு. அதை விட பாகிஸ்தானுக்கு இந்தியா நல்லது பண்ணது தான் இன்னைக்கு உலகமே பாராட்டி கொண்டிருக்குது. இந்த பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூரை கையில் எடுத்து சிந்து நதியை நாம பாகிஸ்தானுக்கு திறந்து விடாம லாக் பண்ணோம். சிந்து நதி ஒப்பந்தத்தை அப்படியே கைவிட்டு விட்டோம். அதனால மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் நீரினால் ஏற்படுகின்ற பாதிப்பா இருந்தாலும் சரி, பாகிஸ்தானுடன் தகவலை பகிர்ந்து கொள்வது அப்படியே நிறுத்தப்பட்டது. ஆனா இந்த தாவி நதியில வந்து பாத்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு போச்சு. இந்த தாவி நதியை பொறுத்த வரைக்கும் இமயமலையில தொடங்கி செனாப் நதியில கலந்து பாகிஸ்தான் வழியா போகுது. இப்ப வெள்ளப்பெருக்கு அதிகரித்திருக்கிறது. ஸோ இந்த வெள்ளப்பெருக்கினுடைய விஷயத்தை பாகிஸ்தான் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இந்தியா பொறுத்த வரைக்கும் பகைமையெல்லாம் மறந்து ஒளிப்பெருக்கி மூலமாக பாகிஸ்தான் மக்களுக்கு வந்து இந்த செனாப் நதியில வெள்ளப்பெருக்கு வரப்போது, பாதுகாப்பான இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இடத்திலும் இருந்து இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. எத்தனை நாள் வெள்ளம் வரும், நாங்கள் அணையில எவ்வளோ தண்ணி வச்சிருக்கோம், இப்போ ஆற்றுல எவ்வளோ நீர்மட்டம் உயர்ந்திருக்குது, அதனால தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை நாளைக்கு ஆற்றை விட்டு கொஞ்சம் வெளியேறி இருக்கணும், எல்லா விவரத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்னதான் பகையா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு உயிர் காக்கின்ற விஷயத்தை இந்தியா தானா முன் வந்து செய்திருப்பது உலக நாடுகள் மத்தியில் பாராட்டை பெற்றிருக்குதுங்க. இதுதான் என் கடவுள் மனசு அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான்காரனுக்கு இந்த புத்தியெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம நாட்டை வந்து பாகிஸ்தானுக்காரன் விமர்சனம் பண்ணியிருக்கான். எப்படி நீங்க சாதி பார்த்து மதத்தை பார்த்து சிறுபான்மைகளை ஒடுக்குறீங்கடா அப்படின்னு சொல்லும் போது நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக, நீ தாண்டா எந்த மதத்தை சார்ந்தவன் என்று கேட்டே சுட்ட, நீ வந்து எங்களுக்கு அறிவுரை சொல்றியா அப்படின்னு பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தத்தில் சீனாவை மிரட்டி இருக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கு ரேர் எர்த் எலிமெண்ட் கிடைக்குமா, இல்லை ஏமாற்றம் மிஞ்சுமா? அதோட உலக நாடுகளையே மிரட்டி இருக்கிறாரே, அதனால உலக நாடுகள் ட்ரம்ப்புடைய மிரட்டலுக்கு செவி சாய்க்குமா, அல்லது போடா நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு சொல்லிட்டு கடந்து போகுமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.